ஜூன் மாதம் 28ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவரே என் ஆயர், எனக்கு ஏதும் குறையில்லை. பசும்புல் வெளிமீது என்னை அவர் இளைப்பாறச் செய்வார். அமைதியான நீர்நிலைகளுக்கு என்னை அழைத்துச் செல்வார். அவர் எனக்கு புத்துயிர் அளிப்பார். தம் பெயருக்கேற்ப என்னை நீதி வழி நடத்திடுவார். மேலும் சாவின் இருள் சூழ் பள்ளத்தாக்கில் நான் நடக்க நேர்ந்தாலும் நீர் என்னோடு இருப்பதாலே தீங்கிற்கும் அஞ்சிடேன். உம் கோலும் நெடுங்கழியும் என்னை தேற்றும். என்னுடைய எதிரிகளின் கண்முன்னே எனக்கு ஒரு விருந்தினை ஏற்பாடு செய்கின்றீர். என் தலையில் நறுமண தைலம் பூசுகின்றீர். எனது பாத்திரம் நிரம்பி வழிகின்றது. உண்மையாகவே என் வாழ்நாள் எல்லாம் உம் அருள் நலமும் பேரன்பும் என்னை புடை சூழ்ந்து வரும். நானும் ஆண்டவரின் இல்லத்தில் நெடுநாள் வாழ்ந்திருப்பேன். திருப்பாடல் 23. திருப்பாடல் ஆசிரியர் தாவீதோடு இணைந்து கொண்டு, எங்கள் நல்ல ஆயரே, எங்கள் ஆத்தும நேசரே, எங்கள் மணவாளரே, அப்பா நீர் எங்களோடு கூட இருக்க நாங்கள் ஒன்றிலும் குறைபடுவதில்லை என்று அறிக்கையிடுகிறோம். அப்பா, இந்த இரவு வேளையில ஒரு குடும்பமாய் ஒரு திருச்சபையாய் இப்படி சமூகத்துல வந்து நின்று அப்பா பசும்புல் வெளி மீது எங்களை அமரச் செய்கின்ற, அமைதியான நீர்நிலைகளுக்கு எங்களுக்கு அழைத்து சென்று எங்களுக்கு புத்துயிரளிக்கின்ற உம்முடைய பேரன்பை நினைத்து, உம்முடைய காருண்யத்தை நினைத்து இந்த நாள் முழுவதும் அப்பா உம்முடைய பரிசுத்த கரம் எங்களோடு கூட எல்லா தீங்கிற்கும் ஆபத்திற்கும் விலக்கி எங்களை பாதுகாத்த அந்த தெய்வீக பரிசுத்த அன்பை நினைத்து நன்றியோடு நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். எங்களுடைய எதிரிகளின் கண்முன்னே எங்களுக்கு ஒரு விருந்தினை ஏற்பாடு செய்கின்றீரே. எங்கள் தலையில் நறுமண தைலம் பூசுகின்றீரே. எங்கள் பாத்திரத்தை நிரம்பி வழியச் செய்கின்றீரே. இருதயத்தின் ஆழத்திலிருந்து இந்த நாள் முழுவதும் அப்பா நாங்கள் பெற்றுக்கொண்ட எல்லா பரலோக பூலோக ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஐயா. எங்கள் உள்ளத்தில் எழுந்தருளி வந்து ஆன்மீக உணவாக எங்கள் உடலுக்கு சக்தியை, ஆற்றலை, பலத்தை தந்து எல்லா சூழ்நிலைகளும் எங்களை விட்டு கொடுக்காமல் எங்களுக்கு முன்பதாகவும் பின்பதாகவும் வலப்புறமும் இடப்புறமும் எங்களை சுற்றிலும் சூழ்ந்து நின்று எங்களை பாதுகாக்கிறீரே. எங்கள் கால்கள் கல்லின் மேல் மோதாதபடி எங்களை தாங்கிக் கொள்கிறீரே. அப்பா, உம்முடைய தூதர்கள் எங்களுக்கு எல்லா வேலையும் எல்லா சூழ்நிலையும் ஆண்டவரே எங்கள் கால்கள் கல்லின் மேல் மோதாதபடி எங்களை சுற்றிலும் சூழ்ந்து நின்று எங்களை பாதுகாக்கிறார்களே. நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. ஒன்றிலுமே குறைபடுவதில்லை. சிங்க குட்டிகள் பட்டினி கிடந்தாலும் உம்மை தேடுகிற, உம்மை நாடுகிற உம்முடைய பிள்ளைகள் நாங்கள் ஒன்றிலுமே குறைபடாதபடி எங்கள் முகங்களை பிரகாசிக்க செய்கிறீரே. உமக்கு நன்றி அப்பா. எங்கள் இருதயங்களை நிரப்புகிறீரே, உமக்கு நன்றி. எங்களுக்கு முன்பதாக வழிகளை உண்டு பண்ணுகிறீரே, உமக்கு நன்றி அப்பா. நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாக அப்பா எங்களுடைய தகுதிக்கும் எங்கள் திறமைக்கும் மேலாக நீர் எங்களை ஆசீர்வதிக்கிறீரே, உமக்கு நன்றி. உம்முடைய பரலோகத்தின் பலகணிகளை எங்களுக்காக திறந்து கொடுக்கிறீரே, உமக்கு நன்றி அப்பா. எவ்வளவு பயங்கள், எவ்வளவு கலக்கத்தோடு நாங்கள் ஒரு ஒரு நாளை தொடங்கினாலும் அந்த நாளின் இறுதி நேரத்திற்குள் நாங்கள் வரும் பொழுது உம்முடைய மகா பரிசுத்தமுள்ள அன்பு ஐயா எங்களை எல்லா விதமான தீங்குகளிலிருந்தும் எங்களை பாதுகாக்கிறதே உமக்கு நன்றி அப்பா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நீர் பரிசுத்தர், நீர் பரிசுத்தர், நீர் பரிசுத்தர், உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் அவர்கள் பெற்றுக்கொண்ட எல்லா பரலோக பூலோக ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி சொல்லி, ஐயா நீர் பரிசுத்தர், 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 உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். இந்த ஜெபத்தில் இணைந்து ஒரு ஒரு நாளும் அநேக ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் நன்றி அப்பா. எத்தனையோ நாட்கள் நாங்கள் கண்ணீரில் வாழ்ந்திருக்கிறோம், கவலையில் வாழ்ந்திருக்கிறோம், துக்கத்தில் மூழ்கடித்திருக்கிறோம் அப்பா. இதோடு எல்லாம் முடிந்துவிட்டது என்ற ஒரு நம்பிக்கையற்ற சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். ஆனாலும் ஒரு ஒரு நாளும் எங்களுடைய வாழ்நாளை நீர் கூட்டி கூட்டி கொடுக்கின்றீர், வெளிச்சத்தை தருகின்றீர், உம்முடைய திருமுகத்தின் ஒளி எங்கள் மீது வீசச் செய்கின்றீர், எங்களை கரம் பிடித்து தூக்கி நிறுத்துகின்றீர். சாவின் படுகுழியில் நாங்கள் தள்ளப்பட்டாலும் ஐயா உம்முடைய கரம் எங்களை தூக்கி நிறுத்துகிறது ஆண்டவரே. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி உம்மை போல எங்களை நேசிக்கிற தெய்வம், எங்களை விட்டு கொடுக்காத தெய்வம், எங்களுக்காக போராட இறங்கி வருகிற தெய்வம், எங்களுக்காக கரடு முரடானவைகளை சமதளமாக்கி கோணல் ஆனவைகளை நேராக்கி இரும்பு கதவுகளை உடைத்து செப்பு தாழ்பாள்களை முறியடித்து இருளில் மறைத்து வைத்திருக்கிற கருவூலங்களை கட்டவிழ்த்து விடுகிற தெய்வம் வேறு ஒருவரும் இல்லை என்று அறிக்கையிடுகிறோம் ஐயா. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் பெற்றுக்கொள்கிற எல்லா ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி. ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே நீர் எங்களை நடத்துகிற விதம், ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை தூக்கி சுமக்கிற விதம் ஆச்சரியமுடையதா இருக்கிறது, வியக்கத்தக்கவையா இருக்கிறது, பிரமிக்கத்தக்கவையா இருக்கிறது. நாங்கள் உம்மை விட்டு வெகு தொலைவில் வாழ்ந்தாலும் உம்மை நினைத்தாலும் நினைக்காவிட்டாலும் எங்கள் நினைவாகவே இருக்கிற தெய்வம், எங்களுக்காகவே வாழ்கிற, எங்களுக்காகவே பரலோக மகிமை துறந்து இறங்கி வந்த தெய்வம், மரணத்தை ருசி பார்த்த தெய்வம், சொன்னபடியே மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்த தெய்வம், மரணமே உன் வெற்றி எங்கே, சாவே உன் கொடுக்கு எங்கே என்று சொல்லி அப்பா சாவுக்கு, ஓ சாவுக்கு முடிவு கட்டின தெய்வம் நீர் ஒருவரே ஆண்டவரே. இருதயத்தின் ஆழத்திலிருந்து ஐயா நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கிறோம். தாய் திருச்சபையோடு இணைந்து அன்னை மரியாளுடைய மாசற்ற இருதயத்தை நாங்கள் கொண்டாடி மகிழ்கிறோம். அம்மாவுடைய மாசற்ற இருதயம் இந்த உலக மக்களுக்காக இயேசு கிறிஸ்துனுடைய அன்பு கொள்ள இந்த உலகத்தை மூழ்கடிக்க துடிக்கும் இருதயம். ஆம் அன்பு தெய்வமே, இந்த தாயை எங்களுக்கு தாயாக கொடுத்து, எங்கள் தாய் திருச்சபைக்கு தாயாக கொடுத்து, எங்கள் குடும்பங்களின் ராக்கினியாக கொடுத்து, எங்களுக்கு பரிந்துரைக்கும் வல்லமையுள்ள தாயாக கொடுத்து, ஒவ்வொரு நாளும் இந்த தாயின் பரிந்துரைக்குள்ள, பாதுகாப்புக்குள்ள, வழிநடத்துதலுக்குள்ள எங்களை மூடி மறைப்பதற்காக நன்றி ஆண்டவரே. அம்மா மாதா உம்முடைய பாதத்தில் எங்களுக்காக வந்து நிற்கும் பொழுதெல்லாம் அவருடைய குரலுக்கு நீர் பதில் கொடுத்து, எங்களுடைய ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுத்து எல்லா பரலோக பூலோக ஆசீர்வாதங்களாலும் எங்களை நிரப்புகிறதற்காக நன்றி. இதோ உன் தாய் என்று சொல்லி அன்னை மரியாளை யோவானிடம் கொடுத்து இந்த உலகம் அனைத்திற்கும் தாயாக கொடுத்தீர்.
அன்னை மரியாள் வழியாக நாங்கள் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்கள் ஏராளம் ஏராளம். தன்னுடைய மாசற்ற திரு இருதயத்துக்குள்ள உலகம் அனைத்தையும் உம்முடைய பரிசுத்த ரத்தத்தினால மீட்டெடுக்கப்பட்ட ஒரு ஒரு மகனையும் மகளையும் மூடி மறைத்து எல்லா விதமான ஆபத்துக்களிலிருந்தும் உலகத்திற்குரிய தீங்களிலிருந்தும் பாவ சூழ்நிலைகளிலிருந்தும் எங்கள் தாய் எங்களை பாதுகாத்து கொண்டிருக்கிறார்கள். வல்லமையுள்ள பரிந்துரையின் நிமித்தமாக ஒரு ஒரு நாளும் அநேக ஆசீர்வாதங்களை உம்முடைய கரத்திலிருந்து நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம். யாவற்றிற்காகவும் எல்லாருக்காகவும் நாங்கள் நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. ஒரு ஒரு நாளும் உம்முடைய வார்த்தையின் வழியாகவும் கூட நீர் எங்களோடு கூட பேசுகின்றீர், நீர் தைரியமாக எங்களுக்கும் வெளிப்படுத்துகின்றீர். ஆமாண்டவரே, இதோ இன்ற நாளிலும் கூட உம்முடைய இறை வார்த்தை உயிருள்ளதாக இருபக்கம் வெட்டக்கூடிய எந்த வல்லும் கூர்மையுடையதாக இருக்கிறது அப்பா. அப்பா, இதோ ஆபிரகாமுடைய வாழ்க்கையில நீர் அற்புதத்தை செய்தீர். எல்லாம் முடிந்து விட்டது என்று சொல்லி, கரு செத்து போய்விட்டது என்று சொல்லி, இனிமேல் எங்களுக்கு வாழ்க்கையில் இன்பம் எங்கே என்று சொல்லி ஆபிரகாமும் சாராவும் வயது முதிர்ந்தவர்களாயிருந்த பொழுது அப்பா ஒரு குழந்தை கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கை இல்லாத பொழுது இதோ ஆபிரகாமுக்கு குழந்தை வாக்குத்தத்தம் கொடுக்கிறீர். ஆமாண்டவரே, சாராவுக்கு ஒரு மகன் பிறந்திருப்பான் என்று சொல்லி இதோ ஆபிரகாமுக்கும் சாராவுக்கும் ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கின்றீர். அந்த வாக்குத்தத்தத்தில் நீர் உண்மையுள்ளவராய் அந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றும் அல்லவும் நீர் ஆபிரகாமை கைவிடாதவராய் அப்பா உம்மை நம்பின மாத்திரத்தில் ஆபிரகாம் உம் மீது வைத்த நம்பிக்கையை நீர் நீதி என கருதி அப்பா ஒரு குழந்தை கிடைக்கும் என்ற ஒரு எதிர்நோக்கு இல்லாதிருந்த பொழுதும் அவர் உம்மை நம்பினபடியினால் அந்த நம்பிக்கை நீர் நீதியாக கருதி அப்பா அவருடைய நம்பிக்கைக்கு நீர் பதில் கொடுத்தீர். அவருடைய நம்பிக்கையை நீர் பாராட்டினீர். அவருடைய நம்பிக்கைக்கு கைமாறை அவர் பெற்றுக்கொண்டார். ஆமாண்டவரே, ஆபிரகாமுடைய விசுவாசம்தான் இன்றைக்கு எங்கள் ஒவ்வொருவரிடமிருந்தும் நீர் எதிர்பார்க்கின்றீர். அன்னை மரியாள் வைத்திருந்த நம்பிக்கைதான் இன்று எங்கள் ஒவ்வொருவரிடமிருந்தும் நீர் எதிர்பார்க்கின்றீர். எவ்வளவோ பாடுகள் வந்தாலும் போராட்டங்கள் வந்தாலும் எங்கள் தாய் கன்னி மரியாள் எல்லாவற்றிலும் இறை திருவுளத்தை நிறைவேற்றி இதோ ஆண்டவருடைய அடிமை உம் வார்த்தையின்படியே எனக்கு ஆகட்டும் என்று சொல்லி நம்பிக்கையோடு அப்பா பிதாவுடைய திருவுளத்தை நிறைவேற்றி மீட்பு திட்டத்துல பங்கேற்ற எங்கள் தாய் கன்னி மரியாளை போல அப்பா விசுவாசத்தில் உறுதியோடு இருந்த ஆபிரகாமை போல நம்பிக்கையோடு வாழ நாங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறோம். நம்பிக்கையில் சோர்ந்து போகாமல் தளர்ந்து போகாமல் அப்பா ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு நொடியை உம்மை கண்முன் வைத்து வாழ நாங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த நற்செய்தி வாசகத்திலும் கூட நூற்றுவர் தலைவர் அப்பா இதோ நூற்றுவர் தலைவரின் வழியாக அவருடைய நம்பிக்கை வெளிப்படுவதை நாங்கள் பார்க்கிறோம். ஆண்டவரே, நூற்றுவர் தலைவரிடம் நீர் வந்து நான் வந்து ஏதோ உன்னுடைய சகோதரனை குணமாக்குவேன் என்று சொல்லி உன் பையனை நலமாக்குவேன் என்று சொல்லி சொன்ன பொழுது நூற்றுவர் தலைவர் நீர் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லும், என் பையன் நலமடைவான் என்று சொல்லி தன்னுடைய விசுவாசத்தின் உச்சக்கட்டத்தை வெளிப்படுத்துவதை நாங்கள் பார்க்கிறோம். ஆண்டவரே, அவர் நூற்றுவர் தலைவராக இருந்த பொழுதும் கூட ஐயா நீர் ஒருவரே உண்மையுள்ள தெய்வம், உம்மால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை, நீர் மெஸ்ஸியா, நீர் மீட்பர் என்று சொல்லி அப்பா உம்மில் மீட்பை உம்மில் இரட்சணியத்தை அவர் கண்டுகொண்டாரே. அப்படியாக எங்களுடைய கண்களும் திறக்கப்பட அப்பா உம்மிலே எங்களுக்கு மீட்பு, உம்மிலே எங்களுக்கு வாழ்வு, உம்மிலே எங்களுக்கு சுகம், உம்மிலே எங்களுக்கு எல்லாம் உண்டு என்று எங்களுடைய விசுவாச கண்களை திறந்து உம்மை நாங்கள் பற்றி கொள்ள அப்பா ஆபிரகாமை போல, அன்னை மரியாளை போல, இந்த நூற்றுவர் தலைவனை போல உம்மை பற்றி கொண்டு வாழ எங்கள் விசுவாசம் ஆழப்பட, எங்கள் அன்பு பலப்படுத்தப்பட இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா நம்பிக்கையே உலகை வெல்லும் என்று சொல்லி 1 யோவான் 5:4 நாங்கள் வாசிக்கின்றோமே. உலகை வெல்லுவது நம் நம்பிக்கையே, நம்பிக்கை உங்களை கைவிடாது என்று சொல்லி இந்த நாள் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீரப்பா. இயேசு இறைமகன் என்று நம்புவோரை தவிர உலகை வெல்வோர் யார் என்று அப்பா 1 யோவான் 5:5 எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றீர். நீரே இறைமகன், உம்மால் அன்றி எங்களுக்கு வாழ்வு இல்லை. நீரே எங்களுக்காக மரித்தவர், நீரே எங்களுக்காக உயிர்த்தவர், நீரே எங்களோடு இரண்டர கலந்திருக்கிறவர், நீரே எங்களுக்காக எல்லாவற்றையும் செய்கிறவர், செய்து முடிக்கிறவர், நீரே ஒன்றும் இல்லாமல் நாங்கள் இருந்த பொழுதும் எங்களை தேடி வந்தவர் நீரே அப்பா. எங்கள் நண்பர், எங்கள் அன்பர், எங்கள் உறவு, எங்களுடைய வாஞ்சை, எங்களுடைய ஆசை, எங்களுடைய எதிர்காலம், எங்களுடைய எதிர்பார்ப்பு, எங்களுடைய இருதயம், எங்களுடைய இருதய ஏக்கம் நீர் ஒருவரே என்று அறிக்கையிட்டு உம்மை மட்டுமே நாங்கள் எங்கள் வாழ்க்கையை சுதந்திரித்துக் கொள்ள எங்களை அர்ப்பணமாக்குகிறோம் ஐயா. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் இருதய வாஞ்சைகள், எண்ணத்து ஏக்கங்கள், எதிர்பார்ப்புகள், நிறைவேறப்படாத ஆசைகள், குடும்பத்தில் அனுபவித்துக் கொண்டிருக்கிற போராட்டங்கள், கடன் பாரங்கள், குடும்ப சுமைகள், திருமண வாழ்க்கைக்காக காத்திருக்கிற பிள்ளைகள், குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருக்கிற பிள்ளைகள், குடும்பத்துல ஏதோ ஒரு போராட்டத்தின் நிமித்தமாக சமாதானத்தை இழந்திருக்கிற பிள்ளைகள், அப்பா ஏதோ ஒரு நிமித்தமாக, ஏதோ ஒரு காரியம் நடக்காதது நிமித்தமாக சோர்ந்து போயிருக்கிற பிள்ளைகள், அப்பா மனமுடைந்திருக்கிற பிள்ளைகள், அப்பா உடைக்கப்பட்ட நிலையில் இருக்கிற பிள்ளைகள், எல்லாராலும் உறவுகளாலும் சமுதாயத்தினராலும் நண்பர்களாலும் உறவுகளாலும் அப்பா தான் நேசிக்கும் உறவுகள், தான் அன்பு செய்யும் உறவுகள், தான் நம்பி இருக்கிற உறவுகள் தன்னை கைவிட்டது நிமித்தமாக அப்பா பலனற்று இருக்கிற பிள்ளைகள், சோர்வோடு இருக்கிற பிள்ளைகள் யாவரையும் இந்த ஜெபத்துல உம்முடைய இரக்கம் மிகுந்த கண்கள் உற்று நோக்கி பார்ப்பதாக, உம்முடைய பரலோகம் பதில் கொடுப்பதாக, உம்முடைய சுகப்படுத்தும் வல்லமையும் ஆற்றலும் ஒரு ஒரு உள்ளத்தையும் நிரப்புவதாக, உலகம் தர முடியாத அமைதியும் தெய்வீக பிரசன்னமும் சமாதானமும் ஒவ்வொருடைய இருதயத்தையும் நிரப்புவதாக. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று நாங்கள் மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலோடு புதிய பலனோடு தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை, வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துனுடைய அதிகாரம் இல்ல ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.